நாம் உடைமைகள் 10 என்று தொடக்கத்தில் பார்த்தோம். அந்த 10 உடைமைகளிலே முதலாவது உடைமை அன்புடைமை என்றும் பார்த்தோம். ஏனைய 9 உடைமைகளுக்கும் இந்த அன்புடைமையே முதன்மையானது, தலைமை சான்றது என்பதையும் பார்த்தோம். அன்பு இல்லை என்றால் வேறு எதுவும் இல்லை. பஞ்சபூதங்களோடு இணைந்து இருக்கிறவன் நான் ஒரு பூதம், நிலம். அப்படி இருக்கிற என்னை வைத்துக் கொண்டு நீ ஒன்றுமில்லை என்று சொல்லாமல், சும்மா இருக்கிறேன் என்று சொல்லாதே, வேலை இல்லை என்று சொல்லாதே, ஆயிரம் ஆயிரம் வேலைகள் கிடக்கின்றன என்று அந்த பூமாதேவி நிலமகளானவள் கழுக்குன்னு சிரிக்கிறாளாம். அப்ப யார் ஒருவரும் சும்மா இருக்கிறேன் என்று சொல்லக்கூடாது, வேலை இல்லை என்று சொல்லக்கூடாது. அன்புக்கு அமர்ந்த வழக்கென்ப வையத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அதான் அந்த வையம், வையகம் என்று சொல்லுகிறார். வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. வழக்கு என்பது என்கிற சொல் இந்த இடத்திலே வழங்கும் நெறி என்பது பொருள். அன்போடு பொருந்தி வாழ்ந்த நெறி என்பதை வழக்கு என்கிறார். அன்பு செய்தலே மக்கட்பிறப்பின் நோக்கம் பயணமாகும். எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தானமிருந்து உறும் ஏவற்றாகும் என்று தொல்காப்பியம். திருவள்ளுவருக்கு முன்ன நிலையிலே இருந்தவர் எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தான் அமர்ந்து வருவும் மேவற்றாகும் என்று சொல்றார். அன்புதான் உயரிய நெறி என்பதை திருவள்ளுவருக்கு முன்னேயும் சொல்வதனாலே பல இடங்களில் இங்கே என்ப என்கிற சொல் வருகிறது என்பதை நான் நேற்றே குறிப்பிட்டேன். எந்த ஒரு உயிரும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே பார்க்கும். ஒரு எறும்பு தண்ணியில் தத்தளிக்கிறது, ஒரு துரும்பு கிடைக்கிறது, மிதக்கிற துரும்பு, அந்த துரும்பிலே ஏறி அமர்ந்து கொள்கிறது. எவ்வளவு பெரிய ஆறு அல்லது மிக பெரிய குளம் அல்லது ஒரு மிகப்பெரிய ஏரி, அதை பார்க்கிற போது எறும்பு ஒரு துளி. அந்த எறும்பு இவ்வளவு பெரிய இடத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்ள முடியுமா என்றெல்லாம் நினைக்கவில்லை. எப்படியேனும் கரை சேர்க்க வேண்டும் என்று, கரை சேர வேண்டும் என்பதற்காக அது செல்கிறது. இப்ப கண் தெரியாதவன், வாயும் பேச முடியவில்லை, அதனால் காதும் கேட்கவில்லை. இது ஒரு சங்க பாடல்.
அவன் வந்து இந்த தண்ணி இல்லாம விட்டுக்கிட்டான். அவனால கத்த முடியாது, ஏனென்றால் அவனால் வாய் பேச முடியாது. ஆனாலும் அவன் போராடுகிறான். இந்த காட்சியை சங்க பாடல் சொல்லுது, எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தானமர்ந்து வரும் ஏவற்றாகும் என்று இதை வைத்துக் கொண்டுதான் அவர் சொன்னார். குறளை கவனிங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்று இந்த ஐந்தாவது குறள். அடுத்து 6, அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அகுதே துணை. அரியார் அன்பு அறத்திற்கே சார்பு என்ப பொருள் வழங்குவதற்காக. அகுதே மரத்திற்கும் துணை. மரம் என்றால் நேரடியாக பார்த்தால் அதற்கு வீரம் என்று பொருள். அது எப்படி வீரத்திற்கும் அந்த அன்பு துணையாகும்? அறம் எதிர்ச்சொல் மரம். அறத்திற்கு எதிரடையாம் மரத்திற்கும் அன்பே துணை என்று இந்த குறளிலே திருவள்ளுவர் சொல்லுகிறார். அன்பு வீரத்திற்கும் பாவத்திற்கும் கூட துணையாதல் கண்கு. நாட்டுப்பற்றால் விடுதலை வேள்விக்கு தம்மை ஈகம் செய்தவர் எத்தனையோ பேர். மொழிப்பற்றினால் பாடுகிடந்தும் எரியுண்டும் அடியுண்டும் உயிரீகம் செய்தவர்கள் எத்தனையோ பேர். திருப்பூர் குமரனா 23 வயசுலேயே தலையில அடிச்சே கொன்னான். அதான் அடி உண்டு இறந்தவன். இந்த நாட்டுக்காக பாடுபடுவதற்கு எந்த விதமான தியாகத்திற்கும் தயாராக இருந்தார்கள் நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள். அதே போல் மொழி போராட்டத்திற்காகவும் தங்களை எரித்துக் கொண்டவர்கள் உண்டு. ஆகையினால அன்பு என்பது அறத்திற்கு மட்டுமன்று மரத்திற்கும் உண்டு என்பதை நாம் இந்த குறள் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இதை குறள் எப்படி படிக்க வேண்டும்? அறத்திற்கே அன்பு சார்பு என்ப. அரியார்னு சேர்த்து படிக்கக்கூடாது. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப நிறுத்தம். அரியார் மரத்திற்கு மகதே துணை. இதை பொருள் புரிகிற மாதிரி படிக்கணும்னா அரியார் அன்பு அறத்திற்கே சார்பு என்ப. அறிந்து உண்மையாக அறிந்து கொள்ளாதவர்கள் தான் அந்த அரியார் என்பதை முதல்ல போட்டுக்கணும். அரியார் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப, ஆனால் அகுதே மரத்திற்கும் துணை. ஆனால் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அதுல இல்லை அந்த வார்த்தை ஆனால் என்கிற சீரானது அங்கு இல்லை. ஆனால் அகுதே மரத்திற்கும் துணை எது? அன்பு. அகுதே என்பது அன்பு இங்க சொல்லுகிறார். அகுதே துணை, எகுதே துணை, அன்பே துணை. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப. அங்க நிறுத்தணும், நீங்க சேர்த்து படிக்க கூடாது. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அகுதே துணை என்பது ஆறாவது குறள்.
7. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ஒரு புழு துடிக்குது, அது வந்து வெயில போய் அகப்பட்டுக்குச்சு, அதுக்கு எலும்பு கிடையாது, அது இப்படி வர்றதை நீங்க பார்த்துருக்கலாம். அதை நீங்க வெயில்ல போட்டாலும் சரி, அதான் வெயில்ல விழுந்தாலும் சரி, நீங்க போடக்கூடாது. நாம வந்து ஒரு உயிரை கொள்ளலாகாது. அந்த எலும்பு இல்லாத உடலானது ஒரு அரை அடி தூரம் கூட அதால் அந்த வெயில்ல செல்ல முடியாது. அதான் வெயில் போல காயுமே. என்பு இல்லாத உயிரை வெயிலானது எப்படி வருத்தி சாகடித்து விடுகிறதோ அதுபோல அன்பில்லாதவனுடைய உயிரை அறக்கடவுள் சாகடித்து விடுவான். அன்பு அறம் என்பது அறத்தெய்வம். அன்பு எலதனை அன்பு இல்லாத உயிரை, மக்கள் உயிரை. என்பில் அதனை வெயில் போல காயும், எலும்பில்லாத உடம்பை வெயில் எரித்தாற் போல இந்த அன்பில்லாதவனை எரித்துவிடும் என்று இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். அறம் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பது சிலப்பதிகாரம். அறம் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், அல்லவை செய்தார்க்கும் அறம் கூற்றாகும் என்பது விளம்பி நாகனார் நான்மணி கடிகையிலே சொல்லுவது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு கதை, அது பெரிய கதை, அதனால ஒரு 2-3 மணித்துளிகளிலே அந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். பெரியவர்கள் இந்த கதையை நிறைய கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. கண்ணப்பன் திருவாசகம். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வாவென்ற வான்கருணை சுண்ண பொன் நீட்டற்கே சென்று உதாய் கோத்தும்பி என்று சொல்லுகிறார். கண்ணப்பனுடைய அன்பை நோக்கிற போது நான்லாம் ஒண்ணுமே இல்லை. யாரு சொல்றா? பாண்டிய நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த மணிவாசக பெருமான் சொல்லுகிறார். ஆனாலும் அப்படிப்பட்ட அன்புடையவனுக்கு நீ செலுத்திய கருணையை என் மீதும் செலுத்தி இருக்கிறாய், அருள்பாலித்திருக்கிறாய் என்று அந்த வண்டுகிட்ட தூது சொல்ற. இந்த வண்டுக்கு தான் இந்த மெட்டல் டிடெக்டர்லாம் கிடையாது. மதுரை கோயிலில் போனீங்கன்னா, சிதம்பரம் கோயிலுக்குள்ள போனீங்கன்னா, திருவண்ணாமலை கோயில் உள்ள போனீங்கன்னா நம்மளை அந்த மெட்டல் டிடெக்டர் வச்சு உள்ள அனுப்புவான். இந்த வண்டுக்கு யார் மெட்டல் டிடெக்டர் வைக்கிறது? அந்த இறைவன் அணிந்திருக்கிற அந்த மாலையில உட்கார்ந்துருக்கும். அது இல்லாம பறந்து போயும் சொல்லும். அப்படி ஒரு அனுமானம் பண்றார். அப்படி அந்த வண்டு போய் சொல்லுமா, அப்படி இவர் ஒரு கற்பனை பண்றார்.
சென்றூதாய் கொத்தும்பி. என்ன போய் சொல்லு. நான் என்ன சொல்றேன், கண்ணப்பன் எப்படிப்பட்ட ஆளு? 5 நாள் தான் அவனுடைய பக்தியை பார்த்தார் கடவுள். 6வது நாள் அவனுக்கு அருள் பாலிக்கிறார். 30 ஆண்டுகளா கிட்டத்தட்ட 10,000 நாள்கள் அதுக்கு நாள்தோறும் அந்த இறைவனுடைய அந்த சிலையை குளிப்பாட்டி அதுக்கு மாலையெல்லாம் போட்டு நாள்தோறும் அதற்கு படைத்து செய்த அவன் வேற்று மொழியிலே இறைவனிடம் வேண்டுகிறான். இறைவன் தமிழை விரும்புகிறான். இவன் ஒன்றும் பாட்டெல்லாம் பாடல, தமிழ்ல தான் பேசுறான். அவனுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி அது கல்லாக தெரிந்தது. ஆனால் திண்ணனுக்கு மட்டும், பழைய பேர் திண்ணன், பின்னாலதான் கண்ணப்பனாகிறான். திண்ணனுக்கு மட்டும் அது ரத்தமும் சதையுமாக தெரிகிறது. அதனால அவனுடைய அன்பை புலப்படுத்த வேண்டும் என்று 30 ஆண்டுகளாக அதுக்கு வழிபாடு செய்தவரை மறைந்து இருந்துதான் பார்க்க சொல்றார் இந்த காட்சியை. அவருக்கு நேரா காட்சி கொடுக்கல. அப்ப தமிழ் எவ்வளவு உயர்வானதுன்னு பார்த்துக்கங்க. எவ்வளவு சிறந்த மொழி நம்முடைய மொழி, எப்படிப்பட்ட மொழியில் நாம் பிறந்திருக்கிறோம் என்று பாருங்கள். ஒரு கண்ணிலே குருதி வடிகிறது. குருதி கொடையை கொடுத்தவனும் நம்மால் தான். கண்ணுக்கு கண் என்று இப்ப கண் கொடை கண் தானம் செய்கிறார்கள் அல்லவா, இந்த கண் தானத்தை முதல் முதல் கொடுத்தவன் இந்த கண்ணப்பன். எவ்வளவு பெரிய வரலாறு பாருங்க நம்முடைய தமிழ் வரலாறு. அவன் யாரு? 86 100,000 உயிரினங்கள். ஒவ்வொரு உயிரினமும் பலாயிரம் கோடி, ஒவ்வொரு உயிரினமும் பலாயிரம் கோடி. இப்ப மனிதன் என்று 86 100,000 உயிரினங்கள்ல மனிதன் ஒருவன், மனிதன் ஒருவன். இவன் இன்றைய சூழல்ல ஒரு 800 கோடி என்று கணக்கிட்டிருக்கிறார். இது மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும் இவ்வளவுக்கும் அருள்பாலிக்கின்ற இறைவனுக்கு இவன் கண்ணு கொடுக்குறான். அதனாலதான் அவர் மணிவாசகர் சொல்லுகிறார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டவின். அவன மாதிரி அன்பு என்கிட்ட இல்லை, அன்பு இன்மை யாருக்கு? எனக்கு. அவன மாதிரி அன்பு எனக்கு இல்லை. ஆனாலும் எனக்கும் நீ அருள் பாலிச்சிருக்க பத்தியா, உன்னுடைய சிறப்பு புகழ் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட கருணை உடையவன் என்று இறைவனை பாடுகிறார் முதலமைச்சராக இருந்த மணிவாசக பெருமான். இந்த கண்ணை அப்பிட்டான், சரியா போச்சு.
ஆடுறான் பாடுறான், தன்னுடைய வழி அவனுக்கு தெரியல. இந்த திருக்குறள்லாம் படிச்சானா, அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அந்த இறைவனுடைய வழி எத்தகையது என்பதை இந்த அவருக்கு குடுமித்தேவர்னு பேர். அந்த குடுமித்தேவருடைய கண்ணிலே வழிகின்ற ரத்தத்தை தன்னுடைய துன்பமாக அவன் கருதினான். அவன் அறிவினான், இந்த குறள் படிச்சான் அவன், அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அந்த குறள் படிக்காமலே குறள் வழி நடந்தவன் கண்ணப்பன் என்பதனாலே அடுத்த கண்ணையும் வைக்க போறான். அது வரைக்கும் அவன் சின்னன். இப்பதான் அவனுக்கு ஒரு புது பெயர் கொடுக்கிறார் சிவபெருமான். நெல் கண்ணப்ப நெல், நீ இனி கண் அப்ப வேண்டாம், நீ ஒரு கண் அப்பீரிய போதும் என்று நெல்லு கண்ணப்ப என்று சொல்கிறார். இன்றும் பலர் கண்ணப்பன் என்கிற பெயரை பலர் வைத்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் கண்ணப்பன் மாதிரி அன்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் பெயர் பொருத்தம் அமைய வேண்டும் அல்லவா? அதுபோல் அன்பழகன் என்று வைத்தால் அன்பும் இருக்கணும், அழகும் இருக்கணும். அந்த பெயருக்கு ஏற்ற பொருத்தமோடு நாம் வாழ வேண்டும் என்பதனாலே தான் அந்த பெயர்களை எல்லாம் மக்களுக்கு சூட்டினார்கள். இன்று என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல் என்பது 158வது குறள். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிட. ஒரு பகைவனுக்கு நாம் நன்மை செய்த போது அவன் நாணி தன் பகையை விட்டு நட்பாவது இயல்பாதனாலே அவனை மரத்திற்கு மகுதே துணை என்று சொன்னார். இது 76வது குறளுக்கு 158 314 ஆகிய இரண்டு குறள்களை ஒப்புமைக்காக போட்டுக் கொள்ளுங்கள், குறித்துக் கொள்ளுங்கள். 76வது குறளுக்கு 158, அதாவது 16வது அதிகாரத்துல 8வது குறள், 32வது அதிகாரத்துல 4வது குறள், 158 314. இப்ப என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் என்பதற்கு இரண்டு எண்களை போட்டுக் கொள்ளுங்கள். 204 1018. 204 21வது அதிகாரத்துல 4வது குறள், 102வது அதிகாரத்துல 8வது குறள். இதையெல்லாம் ஒப்பிட்டு படிக்க வேண்டும். பெரியவர்கள் அதை குறித்து அவர்களுக்கு வழிகாட்டுங்கள். 78 அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் பற்றல் மரம் தளிர்த்தற்று.
இதற்கு 576, 997 இரண்டு குறள்களையும் குறித்துக் கொள்ளுங்கள். 58வது அதிகாரத்தில் 6வது குறள், 100வது அதிகாரம் பண்புடைமையில 7வது குறள். இங்கே நம்ம பார்ப்பது, மீண்டும் சொல்கிறேன், இதற்கு இணையான அதனுடைய கருத்தை வாங்கி சொல்லுகிற இரண்டு குறள்களுடைய எண்கள் வந்து 576, 997, 997. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. உள்ளத்தில் அன்பு இல்லாத உயிர் இல்லற வாழ்க்கை நடத்துவது என்பது பாலை நிலத்தின்கண் பட்டுப்போன மரம் தளித்ததை போல. வறட்சியான இடத்துல தண்ணியில நீண்ட நாட்கள் மழை இல்லை, அந்த பூமியே வறண்டு கிடக்கிறது, பாலை நிலம் போல. பாலை நிலம்னா தண்ணி அதிகமா கிடைக்காது, ஓரிரு சதவீத அளவு தான் அந்த தண்ணீர் கிடைக்கும். அது பட்டமரம் எவ்வாறு தளிர்க்காதோ அன்பில்லா பட்டமரம் அதை போன்றது. தளிர்க்காததை குளிர்ந்தற்று என்று, அதாவது குளிர்ந்தது போன்றது என்று சொல்வதன் காரணமாக இதை ஓமை அணியாக கொள்ளலாம் என்று உரையாசிரியர்கள் வகுத்திருக்கிறார்கள். அன்பு அகத்து இல்லா, அகம் என்பது உள்ளம் இல்லாத உயிர் வாழ்க்கை. இல்லற வாழ்க்கையிலே சில பேர் இருவரும் வெளியும் பூனையுமாக இருப்பார்கள். அது மாதிரி இருக்கக்கூடாது என்பதனாலதான் அன்பு அகத்து இருக்க வேண்டும் என்பதனால அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று ஊமை சொல்லுகிறார். வன்பார்க்கன் வற்றல், வற்றல்னா காய்ந்து போன மரம், அதுல போய் தளிர்க்குமா? இலைதழை தெளிக்குமா? அது தெளித்தாதான் பூக்கும் காய்க்கும் கனியும். ஆகையினால உள்ளத்தில் அன்பு இல்லாத உயிர் இல்லற வாழ்க்கை நடத்துவது எவ்வாறு சரியாக இருக்காதோ அதுபோல் பாலை நிலத்தின்கண் பட்டுப்போன மரம் தளித்ததை போன்றது. இதை போன்றது அப்படிப்பட்ட குறள் மூலமாக அவர் எடுத்து காட்டுகிறார். இது உவமையணி. அடுத்து 9வது குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. இதற்கு 4 குறள்களை ஒப்பிட்டு பார்க்கணும். 90, 93, 271, 271, 706, 706, 706, 90, 93, 271, 706. அது உங்களுக்கு புரியலன்னா மீண்டும் நான் சொல்லுவேன். இல்லறம் நடத்துவோரின் உடம்பு நின்று இல்லறத்திற்கு உறுப்பாகிய அன்பு இல்லாதவருக்கு மற்ற புறத்து உறுப்பாகிய கண், காது, மூக்கு, தலை, இந்த கைகள் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்கிறார். உனக்கு உள்ளத்துல அன்பு இல்லைன்னா இந்த புறத்துறுப்பை நீ அழகாக சோடித்துக் கொண்டு வெளியில் தெரிவதனால என்னையா பயன்? புறத்து இருக்கிற ஒரு புறம்னா வெளியில வெளியில தெரிகிற உறுப்புகள். உள்ள என்ன இருக்கணும்? உள்ளம் உடைமை, உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்க உள்ளம் உடைமைதான் உடைமை என்று பின்னாலே ஊக்கம் உடைமையிலே சொல்லுவார்.
அது வந்து மரப்பாவை அழகா இருந்து என்ன பயன்? பொம்மை குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு முடி இருக்கும், அதை வந்து உடையெல்லாம் நல்லா வண்ண வண்ணமாக போட்டிருப்போம். அப்படி போட்டிருக்கிற போது அந்த மரப்பாவைக்கு எப்படி அதை அழகு ஊட்டுறோமோ அதுபோல இவன் தன்னை அழகு ஊட்டி கொண்டு வெளியில் தெரிவதனால் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் அவனுடைய உள்ளத்திலே அழகு இல்லை என்று அவர் சொல்லுகிறார். யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் என்று மாற்றி படித்தால் அதுதான் உரை, குறளுக்குள்ளேயே உள்ள உரை. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும், யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. இங்கே யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும், என்ன செய்யும், ஒன்றும் பயனில்லை, உலகத்திற்கு அதனால் பயனில்லை என்பதை இந்த 9வது குறளிலே சொல்லுகிறார். அடுத்து 10வது குறள், அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இதற்கு 143, 214, 310, 1001 நன்றாக குறித்துக் கொள்ளுங்கள். 143 15வது அதிகாரத்திலே 3வது குறள், 22வது அதிகாரத்திலே 4வது குறள், 214, 310 வெகுளாமை அதிகாரத்தில் 31வது அதிகாரத்தின் கடைசி குறள், அப்புறம் 1001 101வது குறளில் முதல் குறள். அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு உடம்பு என்புதோல் போர்த்த என்றால் அதுதான் உரையதற்கு. அன்பின் வழியது உயிர்நிலை நிறுத்தணும். அகுதிலாருக்கு எது அன்பு இல்லாதவருக்கு இந்த உடம்புக்குள்ள இருக்கிற எலும்பு சதை போன்றவற்றை போர்த்தி இருக்கிற உடம்பாக பார்க்க முடியுமே தவிர அது முழு மனிதனாக சொல்ல முடியாது. அன்பு வழியில் இயங்கும் உடம்பே உயிர் உள்ள உடம்பாகும். அன்பில்லாதவர் உடம்பு எலும்பு கூட்டை தோலால் போர்த்த வெற்று உடம்பு என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்பது 10வது குறள். இதனுடைய நிறைவு மொழியானது அன்பு வாழ்வே அனைத்தையும் நல்கும். நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போகிறேன். நேற்று ஒருவர் வந்து திருக்குறள் சொல்லிக் கொடுக்கிறத முகநூல் வழியாக அறிந்தேன், பார்த்தேன். அதிலே அவர் பிழையாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் நாம் இந்த தொடரையே தொடங்கணும். அதனால நான் என்ன மாதிரி எல்லாம் அந்த எந்தெந்த இடத்தில் அது காற்புள்ளி போட்டுக்கொண்டு நிறுத்தி படித்து மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று சொன்னேனோ அந்த அடிப்படையில தான் செய்யணும். நீங்க அந்த கூட்டெழுத்தா போட்டிருக்கிற திருக்குறள் புத்தகங்களை வைத்துக்கொண்டு இருந்தால் நான் சொன்ன மாதிரி பிரித்து நீங்கள் தனி சுவடி போட்டுக்கொண்டு, அதாவது ஒரு குறிப்பேட்டில் நன்றாக இதற்கென்றே தனியாக எழுதி கொள்ளுங்கள். அப்படி இந்த கோர்த்து கோர்த்து இருக்கிறத வந்து அப்படியே படிச்சீங்கன்னா அது சரியா இருக்காது. இன்னமும் நேற்றும் கூட அந்த ஒரு குழந்தையை சொல்லுகிற அந்த அவரே சொல்லிக் கொடுக்குறார், சேரா இறைவன் என்று தான் சொல்லிக் கொடுக்குறார். அந்த இதுல அவர்கள் செய்த தவறை களைய வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அந்த நிகழ்ச்சியை தொடங்கணும். எல்லாரும் புரிந்து கொள்ளுங்கள். நான் பெற்றோரையும் கூட இருக்க சொன்னதனுடைய நோக்கமே, அந்த குழந்தைகள் திரும்பி வீட்டிலே படிக்கிற போது தடுமாற்றம் கண்டால் அந்த தடுமாற்றத்தை களைவதற்கு படித்திருக்கிற பெற்றோர்கள் உதவி செய்வார்கள் என்பதனாலதான் இந்த பெற்றோரில் யாரேனும் ஒருவராவது கூட இருந்து உதவுதல் நல்லது. இந்த அரை மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்குவது உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை மிளிரச் செய்வதற்கு அது உதவியாக இருக்கும் என்பதனாலே சொன்னேன். நான் இப்பொழுது 80 குறள்களை நாம் நிறைவு செய்திருக்கிறோம், சிந்தித்திருக்கிறோம். இந்த 80 குறள்களையும் இந்த 2-3 நாள்களுக்குள்ளாக, இது ஏற்கனவே நாள்தோறும் பயின்று வருவதனால நான் சொல்வதை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு குறளையும் 5 முறை 6 முறை திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். அது காதில் கேட்டாலே பெரும்பாலும் மனப்பாடம் ஆயிடும். ஆகையினால நீங்க வந்து இந்த 80 குறள்களையும் தெளிவாக கற்று, பிழை இல்லாமல் கற்று, நான் சொன்ன மாதிரி ஆங்காங்கே காற்புள்ளி அரைப்புள்ளி போட்டு நிறுத்தி மனப்பாடம் செய்து விடுவீர்களே ஆனால் பிழை நேராது. பிழைகள் நேரா வண்ணம் உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். திருக்குறளை நன்கு கற்று தெளிவு பெற்று வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று சொல்லி இன்றைய நிகழ்வை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.